வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் தாமிரபரணி ஆறு பெரிய கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு 5.75 சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அப்ரூவ்டு ஃப்ளாட்டு. கோயிலுக்கு அடுத்த ஒட்டுன வடக்கு பக்கமாக ரத வீதியை ஒட்டியே இருக்குது. ஒரு தாமிரபரணி ஆற்றை ஒட்டி, கோயிலை ஒட்டி, ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த அந்த வயல்வெளிகள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு வீடு கட்டி அந்த இடத்துல இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குங்க. அம்பாசமுத்திரத்தோட மெயின்லேயே இந்த இடம் வந்துடும். அம்பாசமுத்திரம் தாலுகா ஆஃபீஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அந்த கோர்ட் இருக்குது. இந்த கோர்ட்டுக்கெல்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இடம் வந்துடும். இது தாலுகா ஆஃபீஸ். இதுக்கு பக்கத்தில் போனோம்னா நம்மளோட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து நேராக ஆற்றுக்கு போகிற வழி, அதாவது ஆற்றுக்கு போகிற வழியில் நிறைய ஸ்ட்ரீட்டுகள் இருக்குது. எல்லாமே ஒரு ஆறோட பேர் வச்சுருப்பாங்க. கங்கை தெரு, தாமிரபரணி தெரு, இது ஒரு தெரு. இந்த தெருவில் இது கோயிலை ஒட்டியே வரும். இது கோயில் ரத வீதி. இந்த ரத வீதியை ஒட்டின இடமே நம்ம இடம். ஃப்ளாட்டு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் ரத வீதி, கிழக்கு பக்கம் தார் ரோடு இருக்குது. அது சூப்பரான ஃப்ளாட். 5.75 சென்ட், கிழக்கு பக்கம் 76 அடி முகப்பு இருக்குது. நீளம் 33 அடி இருக்குது. ஸோ ஒரு ஃப்ளாட்டை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ரெண்டு பேர் அண்ணன் தம்பிக்கு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரே வீடாக பெரிய வீடாக கட்டணும்னு நினச்சிங்கனாலுமே இந்த இடம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கார்னர் ஃப்ளாட்டுங்க. பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. அப்ரூவ்டு ஃப்ளாட்டு. தாமிரபரணி ஆற்றை ஒட்டியே வந்துடும். ஸோ வீடு கட்டுறதுக்கு ஒரு அட்டகாசமான ஃப்ளாட்டு. கோயில் பக்கத்திலேயே கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். கோபுரம் பக்கத்திலேயே ஒரு வீட்டை கட்டுறதுக்கும் தாமிரபரணி ஆற்றை ஒட்டியே காலையில் எந்திரிச்சோமா ஆற்றுல போய் ஒரு குளியல் போட்டுட்டு வந்துட்டு இங்கே கிளம்பி போகலாம். கிளம்பி போட்டு ஒரு சாமியை கும்பிட்டு நம்மளோட வேலைக்கு போயிட்டே இருக்கலாம். ஒரு சூப்பரான ஏரியாவில் சூப்பர் ஃப்ளாட்டு. காலையிலையும் சரி ஈவினிங்கும் சரி நம்ம இடத்துக்கு மேல் பக்கம் பார்த்தோம்னா ஃபுல்லாக வயலுங்க. தாமிரபரணி ஆறு தென் பக்கமாக தாமிரபரணி ஆறு, அதுக்கு பக்கத்துலேயே கோவில், அதுக்கு அடுத்து நம்ம இடம். ஸோ சூப்பரான இடம். இங்கேருந்து பாபநாசம் ஒரு 6 கிலோமீட்டர். அம்பாசமுத்திரம் மெயின்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ஜஸ்ட் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் government hospital, court, taluka office எல்லாமே இருக்குது. பஸ் ஸ்டாப் எல்லாமே இருக்குது. ஸோ வீடு கட்டுறதுக்கு ஒரு அட்டகாசமான இடம். ஏரியாவை பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க, கம்மி பண்ணலாம், பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதுக்கு அடுத்த வடக்கு பக்கமாக ஒரு 10 சென்ட் இடமும் இருக்குது. இந்த தாலுகா ஆஃபீஸ்லேருந்து நேராக இந்த பக்கம் வர்ற ரோட்டு மேலே வந்துடும். இந்த வீட்டுக்கு அடுத்து வரும். இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஃப்ளாட்டு, இதுவும் corner flat, south east corner flat. ரெண்டு பக்கமும் பாதையோட இந்த 10 சென்ட் இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா ஒரு கிளினிக் மாதிரி வச்சுட்டு இதிலே ரன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாமே விஐபி ஏரியா. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஏரியா தெரிஞ்சவங்களுக்கு இந்த இடத்த பற்றி நல்லா தெரியும். ஸோ வாங்கன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்ரூவ்டு ஃப்ளாட்டு, உடனே வீடு கட்டி குடியிருக்கலாம். இது ஸ்ட்ரீட்டு, ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்த ஃப்ளாட் இதுதான். இதில் ரெண்டு ஃப்ளாட் வரும். இதில் ஒரு ஃப்ளாட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஃப்ளாட்டே சேர்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஸோ நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். கமிஷன் பேஸ்ட் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சைட் விசிட் பண்ணணும்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக சைட் விசிட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்டை கிளியர் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம்.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், செல் பண்ண நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். கமிஷன் பேசிட்டு தான் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜெனூனா, 100% ஜெனூனா பையர் டு செல்லர் நேரடியாக பேச வச்சு உங்களுக்கு ஒரு சொத்து, நல்ல சொத்தாக வாங்கி தந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நல்ல சொத்து வாங்கணும்னா கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.